Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. இந்த group two உங்களுக்கான ஒரு கடைசி வாய்ப்பாகவும் நினைத்து ஒரு சின்ன பயத்தோடையும் இந்த குரூப் டூவில் கண்டிப்பாக நான் சக்ஸஸ் பண்ணியே தீருவேங்கிற ஒரு ஆணவத்தோடும், ஓகேங்களா? ஒரு சைடு ஒரு பயமும் இருக்கணும், இன்னொரு சைடு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் இருக்கணும். ரெண்டையும் சேர்த்து இறுதி வாய்ப்பு, திருப்பி சொல்கிறேன், இறுதி வாய்ப்புங்கிறத மனசுக்குள்ளே வச்சுட்டு இந்த இறுதி சுற்று அப்படிங்கிற ஒரு வினாத்தால ஒரு டெஸ்ட் பேட்சை நீ அட்டன் பண்ணுங்கள். கம்பல்சரி நம்ம ஒரு ப்ரிலிம்ஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா மெயின்ஸு தான் குரூப் டூ டூ ஏ ரெண்டையுமே அச்சீவ் பண்ணுற அளவுக்கு இதை நம்ம கொண்டு போகலாம். சரிங்களா? என்ன சார் இறுதிச்சுற்று? நம்ம GROUP 4 தான் இறுதிச்சுற்று போட்டோம். ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய welcome இருந்தது. GROUP 4 போட்டவங்களுக்கு குரூப் ஃபோரில் வந்து இறுதிச்சுற்று அப்ளை பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்ம வந்து கொஸ்டின் ஒரிஜினல் கொஸ்டின் மாதிரி கொடுத்தோம், ஓஎம்ஆர் கொடுத்தோம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபது டெஸ்ட் கிட்ட கொடுத்துருந்தோம். இந்த தடவை நிறைய கொடுக்கல, ஆனாலும் ரொம்ப பெர்ஃபெக்டாக ஓகேங்களா ஷெடியூல் நான் காமிக்கிறேன். லாஸ்ட்டாக நான் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன், போன தடவை எப்படி நடந்தது எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ மட்டும் பார்த்துருங்க. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் டைமும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று அப்படிங்கிற தலைப்பில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தா குரூப் ஃபோருக்காக போட்டோம். சரிங்களா? இது வந்து லாஸ்ட் டைம், அதாவது இப்போ நடந்ததில் GROUP 4 அந்த உரிய கொஸ்டின் பேப்பர் tnpsc எப்படி ஒரிஜினலாக கொஸ்டின் இருக்குமோ அதே மாதிரி நம்மளும் ரெடி பண்ணோம். ஏன் அப்படின்னா அந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரை எழுத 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 என்ன ஆகும் அப்படின்னா அந்த பக்குவத்துக்கு வந்துடும். உனக்கு அங்கே போய் கொஞ்சம் ஃபியர் இருக்காது. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஒரிஜினல் வினாத்தாள் நூறு கொஸ்டின் tamil, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா GROUP 4 tamil மட்டும் தான் நூறு கொஸ்டின், எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ், இருபத்தஞ்சு கொஸ்டின் MATHS, அப்படி அசல் வினாத்தாள். ஓகே, ஓஎம்ஆரும் சும்மா ஏனோ தானோ கொடுக்காம ஒரிஜினல் ஓஎம்ஆரை போலவே பக்காவாக நீ சேட் பண்ணுறது, அதை கவுண்ட் பண்ணுறது, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே எவ்வளோ கவுண்டிங் இருக்குது, இதெல்லாமே திருப்பி திருப்பி ஒரு பத்து தடவை நீ எழுதி பார்க்கும்போது உனக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ராக்டிஸ் ஆயிரும். எக்ஸாமில் போய் சின்ன தப்பு கூட பண்ண மாட்டேன். ஏன்னா சின்ன தப்பு பண்ணால் உனக்கே மார்க் குறையும், அஞ்சு மார்க் மூணு மார்க் ரெண்டு மார்க் சொல்லி மைனஸ் பண்ணிடுவாங்க. அதனால் தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்குறோம். கொஸ்டினுக்கு தனியாக ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். சரிங்களா? இதுதான் போன தடவை நடந்தது. இந்த தடவையும் அதே மாதிரி தான் வரப்போகுது, மாற்றம் கிடையாது. போன தடவை ரெண்டு பேட்சாக மூணு பேட்சாக கொரியர் அனுப்பணும், இந்த தடவை ஒரே பேட்சாக தான் கொரியர் அனுப்ப போகிறோம். ஓகேங்களா? கொஸ்டின் இது வந்து பழைய கொஸ்டின் தான். இந்த தடவை கொஸ்டின் வந்து பிரிண்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறதுமே வந்து இருபத்தெட்டு எட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஏன் சார் கொஞ்சம் ஏர்லியான ஏர்லியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா, ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து பே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்களுடைய ஸ்ப்ரெட்ஷீட்டில் ஆட் ஆகி உங்களுக்கு வந்து வீட்டிலே சீக்கிரமாக கொரியர் அனுப்பிடலாம். ஓகேங்களா? அப்போது குரூப் டூக்கான ஒரு இறுதி வாய்ப்பு. மொத்தம் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கேள்விகளும் tamil மீடியமும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. ஓகேங்களா? tamil மீடியம் நூறு கொஸ்டின் விரும்புகிறவங்க ஆப்ஷன் கேட்கும் tamil மீடியம், இங்கிலீஷ் மீடியம் விரும்புகிறவங்க இங்கிலீஷ் மீடியம் சூஸ் பண்ணிக்கோங்க. தேர்வு தொடங்குறது இருபத்தெட்டாம் தேதி தொடங்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு நாலு திருப்புதல் தேர்வு, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ரெண்டு ரெண்டாக பேர் பண்ணி நாலு திருப்புதல் தேர்வு, எட்டு ஃபுல் டெஸ்ட். ஃபுல் டெஸ்ட்னா சாதாரண ஃபுல் டெஸ்ட் கிடையாதுப்பா, ஃபுல் மார்க் டெஸ்ட், அதுதான் மீனிங்கே. சரிங்களா? அப்போ தேர்வுக்கான அறிவுரை பொறுத்த வரைக்கும் நம்ம முழு தேர்வை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் ரிவிஷன் டெஸ்ட்டு நூறு கேள்விகள் தான் இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தேர்வுகள், சவாலான கேள்விகள். இந்த தேர்வை கடைசி வாய்ப்பாக நினைக்கும் மாணவர்களுக்கான TEST BATCH. ஒரிஜினல் வினாத்தாளை போல ஒவ்வொரு கேள்விகளும் group two two ஏ தரத்தில் அமைந்திருக்கும். சும்மா குரூப் ஒன் தரத்துலையோ அல்லது GROUP 4 தரத்துலையோ கிடையாம கரெக்டாக குரூப் டூவில் என்ன ஸ்டாண்டர்டை கேட்பாங்களோ அதுதான் கேட்டிருக்கோம். அனைத்து பாடங்களையும் படி தயார் நிலையில் இருக்கும் மாணவர்கள் இந்த TEST BATCH மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எட்டு முழு மாதிரி தேர்வுக்கான அசல் வினாத்தாளை போல அமைந்திருக்கும். எட்டுமே சரிங்களா? நாலு மட்டும் ரிவிஷன் டெஸ்ட். ஓகே ரைட். அடுத்து தேர்வு எழுதுறதுக்கான அறிவுரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு விதமாக வந்து இந்த இந்த டெஸ்ட் பேட்சை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஆன்லைன், இன்னொன்று ஆஃப்லைன். ஆன்லைனாக என்ன வேணுங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் மட்டும்தான் கொடுப்போம். ஆஃப்லைன் அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே உங்கள் இல்லம் தேடியே உங்களுக்கு வினாத்தாளை வந்து சேரும். சரிங்களா? ரைட், அதுதான் கொடுத்துருப்போம். பிடிஎஃப் வடிவில் சாஃப்ட் காப்பி பெற நினைக்கும் மாணவர்கள் மெயில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு வினாத்தாள் கிடைக்கும். அப்படி இல்லாமல் உங்கள் வெப்சைட் மூலமாக கிடைக்கும். இங்கே ஒரிஜினல் வினாத்தாள், ஓஎம்ஆர் சீட்டு, விடைகள் இதெல்லாமே ஹார்ட் காப்பியாக தேர்வு நாளுக்கு முன்கூட்டியே இருபத்தெட்டுக்கு முன்கூட்டியே நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக கிடச்சிரும். முன்கூட்டியே கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கே கதவை தட்டி கொடுக்க போகிறோம். Okay right. அடுத்து தங்கள் குறிப்பிட்டப்பட்ட தேதியில் வேலூர், நீங்கள் டேரெக்டாக வந்து வேலூர் பிரான்ச்சில் வந்து எழுதணும்னு நினைக்கிறவங்க எழுதிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெட்யூல். ஓகே, இல்லைன்னா ஷெட்யூல் தெரிஞ்சு தானே பண்ணணும். ஃபுல் டெஸ்ட் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ரிவிஷன் டெஸ்ட் என்னென்ன டாபிக் தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தெட்டு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். ஒரு சில இடத்துல கேப் விட்டுருக்கோம். இங்கே ஒரு கேப் விட்டுருக்கோம். ஓகேங்களா? இங்கே ஒரு கேப் விட்டுருக்கோம் ஃபுல் டெஸ்ட்டுக்கு முன்னாடி. ஓகேங்களா? பாருங்க, polity plus economy plus maths. ஓகேங்களா? மொத்தமாக சேர்த்து ஒரு நூறு. அடுத்து UNIT eight, UNIT nine கணிதம். அடுத்து புவியியல், இந்திய தேசிய இயக்கம், கணிதம். அடுத்து வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள். இந்த மாதிரி ஒரு மூணு மூணாக பேர் பண்ணி ஒரு நாலு ரிவிஷன் டெஸ்ட்டு, இதுக்கு நூறு கொஸ்டின் இருக்கும். அடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, எட்டாம் தேதி ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? கேப் வந்து அப்பப்போ விட்டுருக்குறோம். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, உங்களுக்கு செப்டம்பர் பதினாறு எக்ஸாம், பதிமூணு கேப் விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு டெஸ்ட் எழுத முடியாத டைமில் வந்து அதை எழுத மேனேஜ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு கொஸ்டின் கிடைச்சுன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டெஸ்ட் கூட எழுதி பார்க்கலாம். ஆனால் அது ஓவர் பேர்டன் ஆயிரும். ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட்டே எழுதி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுதான் ஷெட்யூலு. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ கீழே வந்து நாங்கள் பர்ச்சேஸ் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு இறுதி சுற்று பர்ச்சேஸ் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி இல்லைன்னா எங்களுடைய டெலிகிராம் சேனல், ஓகேங்களா, எங்களுடைய வாட்ஸ்அப், இது எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பர்ச்சேஸ் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஓகே, டேரெக்டாக வேறு எங்கேயும் போகிறது, டேரெக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், என்ன TEST BATCH எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. மேற்படி கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine zero four three two double one four double ஒன்கிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது, ஆன்லைனில் ஏதாவது பேமெண்ட் ஆகிற, நிறைய பேர் போன தடவை பேமெண்ட் ஆகலை பேமெண்ட் ஆகலை சொன்னீங்க. பேமெண்ட் ஆகலைன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு வேறு ஏதாவது ப்ரௌசரில் கூட ட்ரை பண்ணுங்கள். அப்படி திருப்பி திருப்பி பேமெண்ட் ஆகலைன்னா எங்களுடைய ஜிபே நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு அது குறித்த ரிசிப்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் ட்ரை பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் இதை ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? திருப்பி சொல்லிட்டேன். ரைட். அப்போ இதில் நாலு ஆப்ஷன் கேட்கும், அதை கவனிச்சுக்கோங்க. இதில் நாலு ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆன்லைன், ஆன்லைன், ஆஃப்லைன், ஆஃப்லைன். ஓகேங்களா? ஆன்லைனில் tamil மீடியம், ஆன்லைனில் இங்கிலீஷ் மீடியம், வெப்சைட் மூலமாக உங்களுக்கு கொஸ்டின் கிடைக்கும். ஆஃப்லைனில் tamil மீடியம், ஆஃப்லைனில் இங்கிலீஷ் மீடியம். இந்த டெஸ்ட்டுக்கான உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் அமௌண்ட் என்ன சொல்லிடுறேன். ஆஃப்லைனில் எழுத நினைக்கிறவங்களுக்கு ஐநூறு ரூபாயும், ஆன்லைனில் எழுத நினைக்கிறவங்களுக்கு முந்நூறு ரூபாயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ். ஓகேங்களா? ஆஃப்லைன் அப்படின்னா ஒரிஜினல் வினாத்தாள், ஆன்லைன் அப்படின்னா வெறும் சாஃப்ட் காப்பி மட்டும்தான் த்ரீ ஹண்ட்ரட். ஓகேங்களா? கரெக்டாக கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. ஆன்லைன் கொடுத்துட்டு அப்புறம் ஆஃப்லைன் வரலன்னு சொல்லிட்டு சந்தேகம் படாதீங்க. ஓகேங்களா? ரைட், அதுதான் அந்த ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் தெளிவாக பார்த்துக்கோங்க. tamil மீடியமாக இங்கிலீஷ் மீடியமாக பார்த்துக்கோங்க. தப்பாக பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் சிரமம். ஓகேங்களா? இதுலேயே அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாருங்க, for example online Tamil medium கொடுத்துருக்கோம். எவ்வளோ வந்திருக்கு? த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நான் சொன்னதை அது என்ட்ரி ஆயிருக்கும். உங்களுடைய ஜஸ்ட்டு உங்களுடைய details, student name, student name, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் இமெயில், இதை தான் இருக்கும். அடுத்த ஒரு இமேஜ் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன், அது பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபா. இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும் அப்படி பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு அதிலே காமிச்சிரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுங்க. இமெயில் ஐடி கரெக்டாக கொடுங்க. டேட் ஆஃப் பர்த்து, இதெல்லாம் அட்ரஸ், அட்ரஸ் ரொம்ப கிளாரிட்டியாக கொடுங்க. உங்கள் ஊரில் எது ஃபேமஸான லொக்கேஷனோ அது பக்கத்தில் உங்கள் வீடுக்கு அதை கொடுத்துக்கோங்க. சரிங்களா? கொடுத்துட்டு உங்களுடைய பின்கோடு இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. அல்டர்னேட் மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா ரிவ்யூ ஒரு தடவை பார்த்துட்டு டேரெக்டாக பை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? பை now அப்படிங்கிற லாஸ்ட்டாக ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு எங்கே போயிடும் அப்படி பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிடும். ஓகேங்களா? நீங்கள் GPay, PhonePe, credit card, sorry cards இது மூலமாக கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வித்தின் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய இமெயில், உங்களுடைய நார்மல் மெசேஜ் ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு குரூப் மாதிரி கிரியேட் பண்ணி உங்க கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். ஓகே, இதான் இதுதான் ஒரு இறுதிச்சுற்று அப்படி ஒரு வினாத்தாள். இதை மிக பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணுங்கிறத கொஞ்சம் மனசில் யோசிச்சுட்டு சிறிது பயத்துடனும் சிறிது நம்பிக்கையுடனும், நம்பிக்கை இருந்துடக்கூடாது, ஓகே, கொஞ்சம் நம்பிக்கையோட ரெண்டும் சேர்த்து கான்ஃபிடென்ட்டாக இந்த எக்ஸாம் எழுதுக. கம்பல்சரி எல்லாருமே மெயின்ஸுக்கு நான் உங்களை வந்து மெயின்ஸ் ரிசல்ட்டில் வந்து நான் சாரி ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இந்த டெஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா யாரெல்லாம் வாகை, நம்மளே வந்து வாகை TEST BATCH சொல்லிட்டு வந்து குரூப் டூ உடைய நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் கரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். வாகை டெஸ்ட் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாரும் இந்த டெஸ்ட்டு வாங்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லியிருந்தேன், வாகை டெஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்க எல்லாருக்குமே வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து வீட்டு தேடி ஆஃப்லைன் எல்லாருக்குமே ஆஃப்லைனில் வந்து போய் சேர்ந்துரும் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகை டெஸ்ட் எழுதுறவங்க அட்டன் பண்ண வேணாம். வாகை டெஸ்ட் அப்ளை பண்ணாதவங்க இருப்பீங்கல்ல, அவங்க மட்டும் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.